You can now make online payments to Sri Jayewardenepura Kotte Municipal Council via GovPay.
ஏற்றுறாங்க. இப்போ இந்த வீட்டோட அந்த விலையை ஏற்றுறாங்க. ரெண்டாம் நாள் முந்த நாள் முதல் நாள் போனது வந்து.
நாங்கள் 4 மணி போல் போய் கடலுக்கு நேற்று 4 மணி போல் போய் இந்த ஜிபிஎஸ்ல நான் விலைப்படுத்திட்டு வரோம். வலை அடித்து எப்படி காலம் 5 மணிக்கு விழா நங்கூரம் முறைக்கினாங்க. அடித்து 1.5 அந்த வலை, இந்த துண்டு விழ, இந்த வலை 1.5 மைல் தூரம் படுத்ததில் இருந்து இறக்கி நின்றது. அவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு போயிட்டு அவன் அந்த மடி தூக்குற நேரம் வெட்டி போட்டு அள்ளி போட்டுட்டு போன வேலை தான் இவ்வளோ. அவங்க கையால் இதால் இழுக்கிற கஷ்டப்படுறையில் தானே, மிஷின் தானே. அவங்க அந்த டைம் முடிய தூக்குவான், வாரதை வெட்டி போட்டுட்டு போயிடுவாங்க. இந்த துண்டு தான் எடுத்து கொண்டு நாங்கள். நேற்று மட்டும் 80 லிட்டர் எண்ணெய்க்கு இந்த விலையை எடுக்கிறதுக்கு 80 லிட்டர் எண்ணெய்க்கு மட்டும் இன்ஜின் ஓடிருக்கு. இந்த மொத்த கம்பாத்தை இழுத்து அறுக்கிறாண்டா இப்படி மடியாக இருக்கும் பாருங்க அவன்கிட்ட. அப்போ அந்த சூட விலையிலெல்லாம் மாட்டினா இதை நீ எடுக்கவே இல்லாத என்ன. இந்த கம்பான் கூட நீ சரி வராது. ஏனெண்டா அந்த அவன் அந்த இரும்பு அந்த மடியில் பட்டு உருவப்பட்டுரும். இனி நாங்கள் இது விட்டால் நாங்கள் பாற்கடலில் போட்டுட்டு இது இழுத்தா இது அறந்துடும், விலை இல்லாமல் போயிடும். இனி இந்த கம்பான் இந்த பிணை ஒன்றுமே எடுக்கல. அது 8 விலை கடலில் அது இல்லை, இது மட்டும்தான் கிடந்தது.
இது வந்து இப்போ ஏன் நாங்கள் காட்ட மாட்டோம்? அப்போ அமைச்சர் இதுக்கு என்ன செய்ய போகிறார்? அப்படியே இருக்க போகிறாரா, இல்லை என்றால் இதுக்கு ஒரு முடிவு எடுக்க போகிறாரா? அப்போ நாங்கள் சிறுந்தொழில் கூட செய்யலாம் இருக்கு. அப்போ நாங்கள் என்ன தொழில் செய்கிறோம்? பிச்சை எடுக்கிற ரோட்டில் போய் சாப்பிட்றதுக்கு. ஓட்டு போடக்கு வந்து கேட்குறீங்க, நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் அதை செய்வோம் சொன்னால் கடைசியில் ஒன்றுமே செய்கிறீங்க இல்லை. ஏசி ரூமுக்கு இருந்து கொண்டு பாறை ஓலை கலை ஒன்று காய்க்கிறது மட்டும்தான் வேலை. நாங்கள் வெயில் மழை என்று நாங்கள் போய் சாகுறோம்.
முதல்ல இருந்த அமைச்சர் என்ன டக்ளஸ் தேவானந்தா வந்து பார்க்குறவர், சந்திக்கிறவர், எங்களை என்ன பிரச்சனை என்று கேட்குறவர், ரோலர் கலைக்க அனுமதி தரவர். இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ எங்களுக்கு பாதுகாப்பு தர இடத்த நேவி ரோலர்காரனுக்கு தான் நேவி பாதுகாப்பு கொடுக்குறான். கடலில் நின்று எங்கள்கிட்ட பாஸ் கேட்குறான். எங்கட கடலில் நாங்கள் விலையை இழுத்து
எப்படி இதை பார்த்து போட்டு அமைச்சர் சரியா நான் செய்கிறேன் ரெண்டு பேர் அவ்வளோதான். அந்த பையில அப்படியே அங்கே அடுத்த இதில் போய் கிடக்கு அந்த என்ன ஸ்டோருக்கு.
இந்த சுருக்கு வேலை செய்கிறதால எங்களோட சிறு தொழில்கள் எல்லாம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது. அது இப்போ எங்களுக்கு மீன்கள் என்றாலும் எங்களுக்கு மீன்கள் வந்து விற்கலாம் கிடக்கு, சரியான மலிவுகள் அப்படி இதாக போகுது. சரியா அவையெல்லாம் வந்து எங்களுக்கு உடனடியாக அவை நிப்பாட்டணும் அவைய. மற்றது வந்து இந்த இந்திய நிலுவப்படை வந்து இப்போ ஒரு 5-6 நாளாக வந்து கரையை வந்து அடிக்கிறாங்க. இப்போ வலிகள் எல்லாம் 5-6 வலிகள்ண்டு போயிட்டுது. இப்போ இன்றைக்கும் வேலை பார்க்க போன இடத்துல அவங்க வந்து அடித்து கொண்டு நிற்கிறாங்க. நேவிக்காரர் உயர நின்று பார்த்து கொண்டு இருக்கணும். இப்போ அதை வந்து கடத்தொழில் அமைச்சர் அவையை கதைச்சு தான் இது எங்களுக்கு ஒரு உடனடியாக நிப்பாட்டி இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். இதால் இப்படி செய்கிறதால நாங்கள் எங்களோட தொழில்களை இழுத்து வச்சு போட்டு நாங்கள் கரையத்தான் இருந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படணும். எங்களோட கடத்தொழில் இப்படியே அழிஞ்சு போக போகுது. அதுக்கு இவை தான் உடனடியாக இந்த ஒரு 2 நாள் முறை நடவடிக்கை எடுக்கணும்.